ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆன டெவில்ஸ் டேஸ்ன்ற ஒரு கொரியன் ஹாரர் த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். ரொம்ப நாளா டிடெக்டிவ் கிரைம்னு அந்த ஜெனரா பார்த்து ரொம்ப போர் அடிச்சிச்சு இல்ல? சரி, அதான் புதுமையா ஒரு பேய் படம் எடுத்துட்டு வந்து பக்க கிளப்புவோமேன்ட்டு தான் இந்த படத்தை கொண்டு வந்திருக்கேன். படத்தோட கதையை கேளுங்களேன், செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். மரணம் எல்லாருக்குமே வர ஒண்ணு. இந்த படத்துலயும் ஒரு பொண்ணுக்கு மரணம் வருது. அவ செத்துட்டா, ஆனா சாகல. குழப்பமா இருக்குல்ல? அதாங்க படத்தோட கதையே. ஆக்சுவலா அந்த பொண்ணு செத்துட்டா, ஆனா அவளால பேச முடியுது. அவ உயிரோட தான் இருக்கான்றத அவ அப்பாவுக்கு ஃபீல் பண்ண வைக்க முடியுது. சரி, அவ உயிரோட இருக்கான்னா போய் காப்பாத்திர வேண்டியதுதானே அப்படின்னு கேட்கலாம். அங்கதான் ஒரு பிரச்சனையே. ஒரு தீய சக்தி அதை பண்ண விட மாட்டேங்குது. சொல்ல போனா அந்த பொண்ணு உயிரோட இருக்க மாதிரி தெரியுது, தீய சக்தியோட திருவிளையாடலா இருக்குமோ அப்படின்ற சந்தேகமே நமக்கு வரும்னா பாத்துக்கோங்களேன். சோ எது அந்த தீய சக்தி, எங்க இருந்து வந்துச்சு, அந்த தீய சக்தியை பீட் பண்ணி பொண்ணை காப்பாத்த முடிஞ்சுதா இல்லையா, அப்படி காப்பாத்திருந்தா அதுக்கு கொடுக்கப்பட்ட விலை என்ன, இதெல்லாம் தாங்க படத்தோட கதை. வாங்களேன், ஹாரர் வேர்ல்டுக்குள்ள ஒரு ஹாஃப் அன் அவர் டிராவல் பண்ணிட்டு வருவோம். படத்தை ஓபன் பண்ணா பேய் பிடிச்ச ஒரு பொண்ணை அவளோட வீட்லயே வச்சு ஒரு பிரைஸ் ஸ்டாலுக்கு பேய் ஓட்டிட்டு இருக்காரு. ரூமுக்கு வெளியே பொண்ணோட அப்பா, அம்மா, அவளோட குட்டி தம்பி மூணு பேரும் உட்காந்து அவ அலறதை கேட்க முடியாம காதை மூடிட்டு இருக்காங்க. அப்ப உள்ள கத்திட்டு இருக்கா இல்லையா பொண்ணு, அவ வெளியே இருக்க அப்பா கிட்ட, அப்பா என்னை காப்பாத்துங்கப்பா, என்னால வலி தாங்க முடியலப்பா, எப்படியாவது என்ன வந்து கூட்டிட்டு போங்கப்பான்ட்டு பேசினதும் அப்பாவோட பேரை நம்ம ஹீரோன்னு வச்சுப்போமே. ஹீரோ கதவை திறக்க ட்ரை பண்ணா திறக்க முடியல. பிரைஸ்ட் ஏற்கனவே சொல்லிருப்பாரு, உள்ள என்ன நடந்தாலும் எந்த சவுண்ட் கேட்டாலும் நானா கூப்பிடுற வரைக்கும் நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு. ஆனா பெத்த மனம் பித்தாச்சே, பொண்ணு கத்துறதை கேட்க முடியாம ஹீரோ ஒரு சுத்தி எடுத்து கதவை ஒட உடன்னு உடைச்சிட்டு இருக்க வீட்டுல இருக்க மொத்த லைட்டும் பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரியுது. ஒரு கட்டத்துல ஹீரோ கதவை உடைக்கிறாரு, வீடு மொத்தமும் பவர் கட் ஆயிடுது. அதோட ஹீரோ ரூமுக்குள்ள போனா நல்ல வேலை எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பிரைஸ்ட் பேயெல்லாம் ஓடிட்டதா சொல்லிட்டாரு. அரை மயக்கத்துல இருக்க பொண்ணு கிட்ட போன ஹீரோவும் ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, எல்லாம் ஓகே தானே அப்படின்னு கேட்டு பேசிட்டு இருக்கப்போ எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட். பொண்ணோட உடம்புல இருந்து வெளியே போயிட்டு தான் நினைச்ச டீமன் திரும்ப அந்த பொண்ணோட உடம்பு ஆக்கிரமிச்சு அவ உயிருக்கே போராடுற மாதிரி ஆயிடுது. இந்த பக்கம் பிரைஸ்டுக்கா ஷாக்கு தாங்கல. பேய ஓட்டுற முயற்சியில இவருக்கும் ஷோல்டர்ல பலமான அடி, ஷோல்டர்ல இருந்து கை விரல் வரைக்கும் ரத்தம் வழிஞ்சு ஊத்திக்கிட்டு இருக்கு. இந்த டெவில் வெளியே போயிட்டு தான் நம்ப வச்சு நம்மளையே டபாயிஷ்டானே, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு பிரைஸ்ட் யோசிச்சுட்டு இருக்க இன்னொரு பக்கம் ரொம்ப நேரமா துடிச்சிட்டு இருந்த பொண்ணு சடார்னு உயிரை விட்டுறா. நடக்கிற எல்லாத்தையும் அதே இடத்துல இருந்து வேற யாராவது பார்த்தா அவங்களோட விஷுவல் எப்படி தெரியுமோ அதையும் நடுவுல நடுவுல காட்டுறாங்க. ஆனா யார் அதுன்னு தான் தெரியல. எப்படியோ பொண்ணு இறந்துட்டாளா. ஹீரோ அவளுக்கு சிபிஆர் எல்லாம் பண்ணி பார்த்தோம் எந்த பயனும் இல்ல. தன்னோட ரைட் ஹேண்டை இறுக்கமா மூடின மாதிரியே பொண்ணு செத்துறா. இங்க சீனை கட் பண்ணி படத்தோட டைட்டில் கார்டெல்லாம் போட்டதும் அடுத்த சீன்ல ஒரு சின்ன பிளாஷ்பேக். அதுலதான் நமக்கு சில விஷயங்களும் தெரிய வருது. இறந்து போன பொண்ணுக்கு ஏற்கனவே ஹார்ட்ல பிரச்சனை, ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண வேண்டியதா இருந்திருக்கு. ஹீரோவும் ஒரு ஹார்ட் சர்ஜியன் தான். சோ அவர் வேலை செய்யற ஹாஸ்பிட்டல்லயே பொண்ணு அட்மிட் பண்ணி ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கான புது ஹார்ட் இன்னும் கிடைக்கல, அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கேப்ல ஒரு நாள் நைட் வானத்துல ஸ்டார்ஸ் எல்லாம் பாத்துக்கிட்டே ஹீரோவும் அவரோட பொண்ணும் மேல டெரஸ்ல உட்காந்து பேசிட்டு இருக்கப்போ பொண்ணு கேக்குறா, அப்பா நீ ஒரு டாக்டர் தானே, நான் உன்னோட பேஷண்ட் தானே, ஒரு டாக்டர் அவங்களோட பேஷண்ட் கிட்ட எதையும் மறைக்க கூடாது, அப்படி நீயும் மறைக்காம சொல்லு, நான் இன்னும் எவ்வளவு நாள் உயிரோட இருப்பேன் அப்படின்னு அந்த பொண்ணு என்னமோ சிரிச்சுக்கிட்டு ஜாலியா தான் கேக்குறா. பதிலுக்கு ஹீரோ, என்னம்மா நீ அப்பா கிட்ட இந்த மாதிரி எல்லாம் கேட்கலாமா? அப்பா இருக்கும்போது உன்னை சாக விட்டுருவனா சொல்லு, இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் இல்ல, அடுத்த நூறு வருஷம் நீ உயிரோட இருப்ப, அதுக்கு அப்பா கேரண்டி அப்படின்னு ஹீரோ சொன்னதோட பிரசன்ட்டுக்கு வந்தா பொண்ணு செத்து முதல் நாள் பொண்ணோட பாடிய ஹாஸ்பிட்டல்ல இருக்க மார்ச்சரியில வைக்க போறாங்க. இவ சாவல வீட்டாளுங்களை விட்டுருங்க, வெளியே இருக்க எல்லாருக்கும் ஒரு அதிருப்தி. ஏன்னா இவளுக்கு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண வேண்டியதா இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. நாலு மாசத்துக்கு முன்னாலேயே ஹார்ட் கிடைச்சு வெற்றிகரமா சர்ஜரியை முடிச்சுட்டாங்க. சர்ஜரி பண்ணதே ஹீரோ தான். ஆபரேஷன் நடந்து இவ்ளோ நாளைக்குள்ள திரும்ப எப்படி ஹார்ட் ஸ்டாப் ஆகி அவ செத்துருப்பா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு உறுத்தல். இப்ப கூட நல்லா மீச முளைக்காத மீன் முட்டை மாதிரி இருக்க ஒரு டாக்டர் ஹீரோ கிட்ட கேக்குறான், எப்படிங்க ஆபரேஷன் நடந்து கொஞ்ச மாசத்துலயே உங்க பொண்ணு செத்தான்னு? உனக்கு அவன் வச்ச பேர்ல எந்த தப்பும் இல்லடா, மீசதான் முளைக்கல, மூளையாவது முளைச்சிருக்கும்னு பார்த்தேன், அதான் உனக்கே ரிப்போர்ட்ல தெரியுது இல்ல ஹார்ட் ஸ்டாப் ஆயிடுச்சு அதான் செத்துடான்ட்டு, அப்புறம் அதையே ஒரு கேள்வியா கேக்குற, நானே வெந்து போயிருக்கேன், ஏன்டா என்ன நோகடிக்கிறேன்னு ஹீரோ கண் கலங்க. இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலயே ஒரு ஃபியூனரல் ஹால் இருக்கு. அங்க தாங்க அடுத்த மூணு நாள் பொண்ணுக்கு ஃபியூனரல் நடக்க போகுது. மூணாவது நாளோட இறுதியில பொண்ணோட பாடி எடுத்துட்டு போயிட்டு புதைச்சிருவாங்க. சோ ஃபியூனரல் ஹாலுக்கு சொந்த பந்தம்லாம் கூட்டிட்டு இருக்க இந்த பக்கம் பொண்ணு சாகும் போதே அவளோட ரைட் ஹேண்ட இறுக்கமா மூடிட்டு இருந்தா இல்லையா, பாடியை ஃப்ரீசர் பாக்ஸுக்குள்ள வைக்கிறதுக்கு முன்னால மார்ச்சரி ஆளுங்க அவ கையை ஓபன் பண்ண ட்ரை பண்ணா முடியல. அப்ப ஹீரோ தான் எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு பொறுமையா பொண்ணுக்கு பக்கத்துல போய் ஒரு காதலோட அவ கையை கட்டி பிடிச்சி யாராலையும் ஓபன் பண்ண முடியாதத இவர் அவ்வளவு அசால்ட்டா ஓபன் பண்றாரு. திறந்து பார்த்தா உள்ள இருக்கிறது ஒரு பிரேஸ்லெட். இதுக்கும் அதே பிளாஷ்பேக் தான். ஹீரோவும் அவர் பொண்ணும் டெரஸ்ல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்கல்ல, அப்ப ஹீரோ தான் அந்த பிரேஸ்லெட்டை அவ கையில கட்டி விட்டுருப்பாரு. இது உன் கூட இருக்க வரைக்கும் அப்பாவும் உன் கூடவே தான் இருக்கன்னு அர்த்தம், எதுக்காகவும் பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும்னு சொல்லி அதைத்தான் சாகரப்ப கூட பொண்ணு விடாம கையில இறுக்கமா புடிச்சிட்டு இருக்கா. இப்ப அதை எடுத்து மறுபடியும் பொண்ணு கையிலேயே கட்டிவிட்ட ஹீரோ மார்ச்சரி மேன் கிட்ட, என் பொண்ணுக்கு குளிர்லாம் தாங்காதுங்க, சோ அவளை ஃப்ரீசர் பாக்ஸ்ல எல்லாம் வைக்காதீங்க, வெளியவே வைங்கன்னு ரொம்ப ஃபீலிங்ஸா பேசிட்டு இருக்க. அந்த பக்கம் பிரைஸ்ட காட்டினா பொண்ணுக்கு பேய் ஓட்டுறப்ப எடுத்த வீடியோவை அவரு லேப்டாப்ல பாத்துட்டு இருக்காரு. இன்னமுமே பிரைஸ்டுக்கு ஒரு விஷயம் புரியல, நம்ம பேய ஓட்டணும், பேயும் அவ உடம்புல இருந்து போயிடுச்சு, ஹீரோ ரூமுக்குள்ள வரப்போ பொண்ணு சகஜமா தானே பேசினா, அப்புறம் எப்படி திரும்ப டீமன் அவளை ஆக்கிரமிச்சுது? அதையே போட்டு மண்டைக்குள்ள ஓட்டிக்கிட்டு பேய் ஓட்டுறப்போ பிரைஸ் பொண்ணுகிட்ட நிறைய தடவை கேட்டிருப்பாரு. அதாவது டெவில் கிட்ட உள்ள இருக்க உன்னோட பேர் என்ன சொல்லு சொல்லுன்ட்டு. அப்ப எந்த பேரும் வெளியே வந்த மாதிரி பிரைஸ்டுக்கு தெரியல. இப்ப ஹெட்செட் போட்டு அங்க ரெக்கார்டான வாய்ஸ் எல்லாம் ரொம்ப உன்னிப்பா கேட்டுட்டு இருக்க திடீர்னு இவர் வீட்டு செல்ஃப்ல வச்சிருந்த ஒரு போட்டோ தவறி கீழே விழுந்து உடையுது. போட்டோல இருக்கிறது பிரைஸ்டும் இவரோட பழைய நண்பனும். அதை பார்த்ததுமே பிரைஸ்டுக்கு மின்னல் வேகத்துல ஒரு பிளாஷ்பேக் ஞாபகம் வருது. பல வருஷத்துக்கு முன்னால பிரைஸ்டுக்கே பேய் பிடிச்சிருக்கும் போல. அப்ப பிரைஸ்ட் கூடவே போட்டோல இருக்க நண்பன் தான் இவருக்கு பேய ஓட்டிருக்கான். அதை பத்தி பெருசாலாம் காட்டல, ஜஸ்ட் ஸ்வைங் ஸ்வைன்னு காட்டிட்டு பிரைஸ் பேய் பிடிச்ச பொண்ணு நடுவுல பேசின ஒரு வாய்ஸை கேட்டா அதுல அவ மைடான்ற ஒரு பேரை சொல்றா. அதோட இந்த சீனை முடிச்சிட்டு ஃபியூனரல் நடக்கிற இடத்துக்கு வந்தா ஃபியூனரலுக்கு வந்திருக்க ஒருத்தவங்க கூட, ஏன் பொண்ணு கூட படிச்ச பசங்களே அவளை பத்தி நல்லா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கடைசி சில நாட்கள் இவன் நார்மலா நடந்துக்காம கொஞ்சம் வித்தியாசமாவே நடந்துட்டு இருந்திருக்கா. அவ்வளோ ஏங்க, பெத்த அம்மாவையே வீட்டுல பாத் டப்ல முக்கி கொல்ல பாத்திருக்கா. ஆனா இது எதுவும் அவளா பண்ணல, அவளுக்கு உள்ள இருக்க ஏதோ ஒண்ணு பண்ண வச்சிருக்கு. பொண்ணும் செத்துட்டா. அவளை பத்தி தப்பு தப்பா பேசுறதையும் கேட்டுக்கிட்டு எதுவும் பண்ண முடியாம ஹீரோ தவிச்சிட்டு இருக்க அன்னைக்கு நைட்டு மார்ச்சரியில ஒரு டெக்னீஷியன் ஃப்ரீசர் பாக்ஸ் எல்லாம் சரி பண்ணிட்டு பொண்ணோட பாடிய ஃப்ரீசர் பாக்ஸுக்குள்ள வச்சுட்டு கிளம்ப போறான். அப்ப மார்ச்சரியில இருக்க ஃப்ரீசர் பாக்ஸுக்கு உள்ள இருந்து யாரோ கதவை தட்டுற மாதிரி ஒரு சவுண்டு. எந்த ஃப்ரீசர் பாக்ஸ்னு தெரியல. டெக்னீஷியனுக்கு அல்லு விட்டுருது. தனியா வேற இருக்கானா, இடமே இருட்டா இருக்கு. என்னடா நடக்குதுங்கன்னு உறைஞ்சு போய் நிக்கும் போதே ஒரே ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் மட்டும் ஓபன் ஆகி அதுக்குள்ள இருந்த ஹீரோ பொண்ணோட பாடி வெளியே வருது. வந்துச்சு பாருங்க இவனுக்கு பயம். ஆள விட்டா போதும்னு மார்ச்சரியில இருந்து ஓடிடுறான். இதோட தூங்கிட்டு இருக்க ஹீரோவை காட்டினா தூக்கத்துல இறந்து போன பொண்ணு உயிரோட ஹீரோ கண்ணு முன்னால வந்து நிக்கிற மாதிரி ஹீரோவுக்கு ஒரு கனவு. கனவுல பொண்ணு வந்து நிக்கிறா. ஹீரோ கிட்ட கிட்ட போறாரு. ஆனா அந்த பொண்ணு தள்ளி தள்ளி போறா. ஏமா நான் உன் அப்பா அம்மா, அப்பாவை பார்த்து ஏன் நீ பயப்படுற, உனக்கு ரொம்ப குளிரும்ல, இந்த போர்வையை போத்திக்கோ அப்படின்னு போர்வையை கொடுக்க கிட்ட போக அது வரைக்கும் பொண்ணு நல்லா தாங்க இருந்தா. சட்டனா என்னடானா நல்லா கருவிழி இல்லாத கன்னிப்பேய் மாதிரி அவளோட மூஞ்சி மாறி ஹீரோவை பார்த்து ஆன்னு அலறா. அதுல ஹீரோ போட்டிருந்த கண்ணாடியில லென்ஸ் சில்லு விட்டுருது. இதோட கனவுல இருந்த ஹீரோ கண்ணை முழிச்சிடுறாரு. அங்கேயும் ஒரு ட்விஸ்ட். ஹீரோ கண்டது கனவா இருந்திருந்தா அங்க எதுவுமே நடந்திருக்க கூடாதுல்ல. பட் ஹீரோ கண்ணை முழிக்கிறப்போ ஹீரோவுக்கு முன்னால யாரோ நின்னுட்டு போன மாதிரி ஒரு கால் அச்சு தெரிஞ்சு மறையுது. பிளஸ் ஹீரோவோட கண்ணாடி லென்ஸ்ல சில்லு விட்டதும் அப்படியே இருக்கு. அப்ப உண்மையாவே நம்ம பொண்ணு இங்க வந்தாளா, நம்ம அவகிட்ட பேசணுமா அப்படின்னு ஹீரோவுக்கு ஒரு அதிர்ச்சி. கன்ஃபார்ம் பண்ண மார்ச்சரிக்கு போனா டெக்னீஷியன் இருக்கும் போதே பொண்ணோட பாடி ஃப்ரீசர் பாக்ஸ்ல இருந்து வெளியே வந்துருச்சே, அவன் ஓடிட்டான். இப்ப மார்ச்சரி மேன் அந்த பாடியை திரும்ப உள்ள தள்ளிட்டு இருக்கப்போ ஹீரோவுக்கு காண்டு தாங்கல. யோ புதுமுக பூச்சாண்டி, என் பொண்ணு பாடியை ஃப்ரீசர்ல வைக்காதன்னு தான் நான் அவன்கிட்ட சொன்னேன், திரும்ப பாடியை ஃப்ரீசருக்குள்ள தள்ளிட்டு இருக்க, நீ வெளியே போயேன், என் பொண்ணை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோ மார்ச்சரி மேன வெளியே அனுப்பிட்டு பொண்ணு பாடிக்கு பக்கத்திலேயே படுத்து தூங்கிடுறாருங்க. அப்ப நம்ம நினைச்சே பாத்திருக்க மாட்டோம், செத்த பொண்ணு அவளோட கண்ணை திறக்கிறா. இங்க சீனை கட் பண்ணா கிரைஸ்ட் இதுக்கு முன்னாலேயே இவருக்கு பேய் பிடிச்ச ஒரு பிளாஷ்பேக்கை யோசிச்சு பார்த்தாருல்ல, திரும்ப அந்த பிளாஷ்பேக்கை யோசிச்சு பார்க்க பேய் பிடிச்ச பிரைஸ்டுக்கு பேய் ஓட்டுன இவரோட ஃப்ரெண்டு அப்பவே செத்துட்டு இருக்கான். அந்த ஃபீலிங்ஸோடயே இப்போ ஒரு சர்ச் ஃபாதர் கிட்ட போயிட்டு ஹீரோவோட பொண்ணு பேய் ஓட்டுறப்போ மைடான்ற ஒரு பேரை சொன்னா இல்லையா, ரஷ்யால அதுக்கு நம்ம எல்லாரும் ஒண்ணுன்னு அர்த்தம், இது வெறும் டிரான்ஸ்லேஷன், பட் உண்மையாகவே மைடான்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு பிரைஸ்ட் ஒரு சர்ச் ஃபாதர் கிட்ட விசாரிச்சா பேரை கேட்ட ஃபாதர் மூஞ்சில அப்படி ஒரு பயம். தம்பி இது நம்ம டீல் பண்ண வேண்டிய விஷயமே இல்லப்பா, நான் ஸ்ட்ரெயிட்டா வேட்டிகன்ல இருக்க மெயின் சர்ச்சுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், அவங்க வந்து மீதியை பார்த்துப்பாங்க, நம்ம இதுல இருந்து விலகி இருக்கிறதா நல்லதுன்னு ஃபாதர் சொல்ல, அது எப்படிங்க முடியும், அந்த பொண்ணுக்கு பேயை ஓட்டினது நான், எனக்கு நல்லா தெரியும், நான் அவ உடம்புல இருந்து பேயை ஓட்டிட்டேன், இருந்தும் டெவில் திரும்ப அந்த பொண்ணோட உடம்புக்கு வந்திருக்குன்னா அப்ப அவ செத்தும் இன்னமும் அவ பாடிக்குள்ள டெவில் இருக்குன்னு தான் அர்த்தம். அது என்ன மாதிரியான டெவில்னு எனக்கு தெரிஞ்சாகணும். பல வருஷத்துக்கு முன்னாலேயே நான் என்னோட நண்பனை இழந்துட்டேன். இப்ப ஹீரோவோட பொண்ணு சாகிறதுக்கு முன்னால கூட அவ அனுபவிச்ச வலியை நான் பார்த்தேன். இவ்ளோ நடந்தும் நான் எதையும் முழுசா முடிக்காம விட்ட குறை தொட்ட குறையா விட்டுட்டு போனா எப்படி? எனக்கு மைடான்ற வார்த்தைக்கான கதையை சொல்லுங்கன்னு பிரைஸ்ட் கேட்டோம். நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையாப்பா?
நம்ம வேலை பேயை ஓட்டுறது மட்டும் இல்ல, பேய் பிடிச்சவங்களோட உடம்ப பாதுகாக்கிறதும் தான். நான் நாளைக்கே ஃபியூனரல் ஹாலுக்கு போய் அந்த பொண்ணோட பாடிக்கு எந்த பாதிப்பும் இல்லாம நல்லபடியா அடக்கம் செய்யணும்னு பிரேயர் பண்ணிட்டு வரேன். தயவு செஞ்சு நீ மட்டும் எதுவும் பண்ணிடாதடா அப்படின்னு ஃபாதர் டாபிக்கை முடிச்சிடுறாரு. அடுத்து ஃபியூனரலோட ரெண்டாவது நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்க பொண்ணோட பாடியை பார்த்து ஃபேமிலி ஆளுங்க எல்லாரும் கண்ணீர் மல்க கதறிட்டு இருக்க ஹீரோ மட்டும் ஒரு ஓரமா சோகமா உட்காந்துருக்காரு. அப்ப வச்சாம் பாருங்க ஒரு ட்விஸ்ட. பொண்ணு செத்துட்டா, அவளை சுத்தி நின்னு எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. ஹீரோ மட்டும் தனியா நின்னுட்டு இருக்காரு. அப்படி தனியா இருந்த ஹீரோவுக்கு தன்னோட பொண்ணு தன்னை அப்பான்னு கூப்பிடுற ஒரு சவுண்ட் கேக்குது. பரபரப்பா பொண்ணோட பாடி கிட்ட வந்தா மூடி இருக்க அவளோட கண் ஓரத்துல இருந்து கண்ணீரும் வரத ஹீரோ பார்த்துட்டு, இல்லவே இல்ல, என் பொண்ணு சாகல, உயிரோட தான் இருக்கா, அவளை நான் காப்பாத்தியே ஆகணும்னு அங்க ஒரு கலவரமே பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அப்படி இப்படின்னு ஹீரோவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போயிடுறாங்க. இதே சமயம் பிரைஸ் மைடான்ற வார்த்தைக்கான அர்த்தம் இருக்க ஒரு பழங்கால புக்கை படிச்சிட்டு இருக்க இதுல இருக்க விஷயங்கள்லாம் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால நடந்தது. ஒரு அம்மாவுக்கு ஒட்டி பிறந்த ஒரு ரெட்டையர்கள் பிறந்திருக்காங்க. அதுல பெரியவனோட பேரு பேரியல், சின்னவனுக்கு பேரே வைக்கல. அந்த டைம் உயிர் தெழுந்த மைடான்ற டீமன் ட்வின் பிரதர்ஸோட பாடியை புடிச்சுக்கிச்சு. இவங்களால பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் தன்னைத்தானே காயப்படுத்தி அழிச்சுப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல ட்வின் பிரதர்ஸோட அட்டுழியத்தை தாங்க முடியாத சர்ச் ஃபாதர்ஸ் அவங்கள புடிச்சு மைடான்ற டீமன் அழிக்க சின்னவனோட ஹார்ட் எடுத்து பெரியவனோட பாடிக்குள்ளேயே வச்சு ரெண்டு ஹார்ட்டையும் சீல் பண்ணிட்டாங்க. புக்ல இருந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் மைடான்ற டீமனோட சிம்பிள் பட்டாம்பூச்சி சிம்பிள். இந்த சிம்பிளை நம்ம புக்ல பார்த்துட்டு இருக்க அதே டைம் ஹாஸ்பிட்டல்ல தனியா இருக்கு இல்லையா ஹீரோ பொண்ணோட பாடி, செத்த அவளோட வாய்க்குள்ள இருந்து இந்த பட்டாம்பூச்சி வெளியே வருதுங்க. அப்புறம் நேத்து ஒரு ஃபாதர் பிரைஸ்ட் கிட்ட சொன்னாரே, அவ பாடியை நல்லபடியா அடக்கம் செய்யறதுக்கு நான் ஃபியூனரல் ஹாலுக்கு போய் பிரேயர் பண்ண போறேன்ட்டு. இவ வாயில இருந்து வெளியே வந்த பட்டாம்பூச்சி நேரா பிரேயர் நடக்கிற இடத்துக்கு தான் போகுது. இவருக்கு தான் ஏற்கனவே விஷயம் தெரியும்ல, அதனால தானே பிரைஸ்ட் மைடான்ற வார்த்தையை சொன்னதும் பயந்தாரு. சோ பட்டாம்பூச்சியை பார்த்ததும் ஃபாதருக்கு மரண பீதி. அதுலயும் வந்த பட்டாம்பூச்சி ஒன்னு ரெண்டாவது ரெண்டு நாலாவது இருந்தும் இவர் பிரேயர் பண்றதை நிறுத்தல. இன்னொரு பக்கம் ஹீரோ எத்தனையோ பேரு எவ்வளவோ சமாதானம் சொல்லியும் என் பொண்ணு உயிரோட தான் இருக்கான்னு நம்பினவரு பொண்ணோட பாடியை ஆபரேஷன் ரூமுக்கு தூக்கிட்டு போய் சிபிஆர் எல்லாம் கொடுத்து அவளை திரும்ப உயிரோட கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு தடவை சிபிஆர் கொடுத்து அந்த பொண்ணோட பாடி குலுங்கும் போதும் இந்த பக்கம் பிரேயர் பண்ணிட்டு இருக்க ஃபாதருக்கு பல அமானுஷ்யமான விஷயங்கள் கண்ணுக்கு தெரியுது. இவர் கண்ணுக்கு மட்டும்தான் அது தெரியுது. அடுத்து பிரைஸ்ட் புக்ல படிச்சாருல்ல, மைடான்ற டீமன் மத்தவங்கள அவங்கள அவங்களே தாக்கி காயப்படுத்திக்க வைக்கும்னு. அப்படி இப்ப ஃபாதர் இதுக்கு மேல பிரேயர் பண்ண முடியாத மாதிரி ஒரு டேபிள்ல இவரோட வாயை அவரே அடிச்சுக்கிறாருங்க. இடிக்கிற இடியில வாய்க்குள்ள இருந்த பல்லெல்லாம் பறக்குது. அவ்வளவுதான், ஃபாதர் மட்டே ஆயிடுறாரு. அந்த நிலைமையிலையும் இவருக்கு தெரியறது ஹீரோ பொண்ணோட உருவம். இந்த பக்கம் ஹீரோ பொண்ணை காப்பாத்த முயற்சி பண்ணாருல்ல, எந்த புண்ணியமும் இல்ல. நடுவுல ஆபரேஷன் ரூமுக்குள்ள வந்த போலீஸ்காரங்க ஹீரோவை பிடிச்சி வெளியே எடுத்துட்டு வந்துடுறாங்க. அதோட அடிப்பட்ட ஃபாதரை ஸ்ட்ரக்சர்ல வச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு இருக்கப்போ பிரைஸ்ட் அங்க வந்துடுறாரு. என்னங்க நல்லா இருந்தீங்க, இப்ப பொக்க விழுந்த பொம்மை மாதிரி ஆயிட்டீங்க, என்ன ஆச்சுன்னு பிரைஸ் விசாரிக்க, தம்பி நீ சொன்னது கரெக்ட் தான்டா, நம்ம டெவில் கிட்ட இருந்து தப்பிக்க நினைக்கிறத விட அதை அடக்கி அழிக்கிறது தான் பெஸ்ட். இதை பண்ற வரைக்கும் டெவில் நம்மளை விட்டுட்டு போகாது, நீ அதுக்கான வேலையை பாருன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு அவர் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிடுறாரு. உடனே பொண்ணோட பாடி இருக்க மார்ச்சரிக்கு போன பிரைஸ்ட் பாடிக்கு மேல ஹோலி வாட்டரை தெளிச்சு பிரேயர் பண்ணிட்டு இருக்க பக்கத்துல இருந்த மார்ச்சரி மேன் வெளியே போங்கன்னு சொல்லியும் பிரைஸ்ட் கேட்கல. இருங்க நான் ஆளை கூட்டிட்டு வரேன்னு வெளியே போனவர் ஹீரோவையும் அவரோட மனைவியையும் கூட்டிட்டு வர பிரைஸ்ட பார்த்ததும் உன்னால தாண்டா என் பொண்ணு செத்தான்னு ஹீரோவுக்கு அப்படி ஒரு கோவம் வெச்சாரு பாருங்க ஒண்ணு. இதுக்கு நடுவுல ஹீரோவோட பொண்டாட்டி ஐயோன்னு அலறா. என்னன்னு திரும்பி பார்த்தா பொண்ணோட பாடியில இதயம் மட்டும் கருப்பா தனியா வெளியே தெரியுது. அதோட இதயத்துல இருந்து கழுத்துக்கு போற நரம்பெல்லாம் கருப்பா மாறி பொண்ணோட பாடியே வித்தியாசம் ஆயிடுது. அப்ப பிரைஸ்ட் சொல்றாரு, நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. ஹோலி வாட்டரை தெளிச்சு பாடி இப்படி மாறி இருக்குன்னா இன்னமும் இவ உடம்புக்குள்ள டெவில் இருக்குன்னு தான் அர்த்தம். நீங்க உங்க பொண்ணுக்கு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணீங்கல்ல, அப்பையில இருந்து தானே இவ டிஃபரெண்டா நடக்க ஆரம்பிச்சா. அந்த ஹார்ட் எங்க இருந்து வந்துச்சு? அது தெரிஞ்சாதான் உங்க பொண்ணு உடம்புக்குள்ள டீமன் எப்படி வந்துச்சுன்றதையும் நம்மளால கண்டுபிடிச்சு ஏதாவது பண்ண முடியும். இது சாதா டீமன் இல்லைங்க. எப்படி நம்ம ஜீசஸ் இறந்து மூணாவது நாள் உயிர் தெழுந்தாரோ அதே மாதிரி தான் இந்த டீமனும் இறந்தவங்க உடம்பு ஆக்கிரமிச்சு அடுத்த மூணு நாள் அவங்க உடம்புக்குள்ளேயே இருந்து மூணாவது நாளோட இறுதியில இந்த பாடியை அது எடுத்துக்கும். அடுத்த நிமிஷமே பாடி எந்த ஃபேமிலியை சேர்ந்ததோ அவங்களையும் அது கொலை பண்ண ஆரம்பிக்கும். இதெல்லாம் நிறுத்தணும்னா ஒரே வழிதான் இருக்கு. நீங்க உங்க பொண்ணை புதைக்கிறதுக்கு பதில் எரிச்சிருங்க, அப்பதான் இந்த டீமனும் அழியும் அப்படின்னு பிரைஸ்ட் சொல்ல, ஏற்கனவே நான் உன் மேல கொலை வெறியில இருக்கேன், தப்பி தவறி கூட என் பொண்ணை எரிக்கணும்னு நீ முயற்சி பண்ண நான் கொலை பண்ற முதல் ஆள் நீயா தாண்டா இருக்கும்னு பிரைஸ்ட் மிரட்டிட்டு வெளியே வந்த ஹீரோவுக்கு ஒரே யோசனையாவே இருக்கு. கூடவே ஒரு பிளாஷ்பேக்கையும் காட்டுறாங்க. ரொம்ப நாளா ஹார்ட்டுக்கு வெயிட் பண்ணி ஒரு கட்டத்துல ஹார்ட் கிடைச்சது இல்லையா? பொதுவா ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அதுவும் நீங்க என்னோட ஆர்கன்ஸை எடுத்துக்கலாம்னு அவங்க ஏற்கனவே டொனேட் பண்ணியிருந்தா மட்டும்தானே ஹார்ட்டையோ இல்ல எந்த ஆர்கனையோ எடுக்க முடியும். பட் ஹீரோவோட பொண்ணுக்காக டொனேட் பண்ணப்பட்ட ஹார்ட் வேற ஒரு பொண்ணு உயிரோட இருக்கும் போதே அவ உடம்புல இருந்து எடுத்ததான். இந்த வேலையை ஹீரோ கூடவே வேலை செய்யற ஒரு டாக்டர் தான் பாத்திருக்கான். அப்பவே ஹீரோ அவன் சட்டையெல்லாம் பிடிச்சி ஏறி ஏறின்னு ஏறி இருக்காரு. இப்போ உனக்கு அந்த ஹார்ட் எங்க இருந்து வந்ததுன்னு முக்கியமா இல்ல உன் பொண்ணை காப்பாத்துறது முக்கியமா? நல்லது பண்ணா நாய் மாதிரி கடிக்க வர அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லவே பொண்ணை காப்பாத்த வேற வழி இல்லாம ஹார்ட் யார்கிட்ட இருந்து வந்துச்சுன்னே தெரியாம அந்த ஹார்ட்டை வச்சுதான் சர்ஜரி பண்ணி ஹீரோ பொண்ணோட உயிரை காப்பாத்திருக்காரு. ஆனா இப்ப பிரைஸ்ட் சொல்றத பார்த்தா அந்த ஹார்ட்டே பொண்ணுக்கு வச்சு ஆப் ஆயிடுச்சே. சோ இப்பவாச்சும் அந்த உண்மையை தெரிஞ்சு போம்னு எந்த டாக்டர் ஹார்ட்டை ரெடி பண்ணி கொடுத்தானோ அவனை போய் ஹீரோ உழுக்குனதுல எனக்கு டீடைல்லாம் சரியா தெரியாதடா, ஒரு ரஷ்யன் லேடி தான் அவங்களோட பொண்ணு ஹார்ட்டை கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டாங்க, எனக்கு தெரிஞ்ச அவங்க இந்த ரஷ்யன் கிளப்ல தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு இவன் சொன்ன அட்ரஸை வச்சு கிளப்புக்கு போய் ஹீரோ அந்த லேடியை மீட் பண்ண ட்ரை பண்ணா அந்த ஜிகனாசிலுக்கு பயங்கர டேஞ்சரான ஆளா இருக்கும் போல. தனக்குன்னு பாடி கார்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கு. அவனுங்க ஹீரோ வச்சு மயக்கமாக்கிடுறானுங்க. மறுபடியும் ஹீரோ மயக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சா ஹீரோ தேடி வந்த லேடி ஹீரோவை ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சு கையில கத்தியோட கூண்டை சுத்திக்கிட்டே ஒரு கதையை சொல்றா. நல்லதை ஃபாலோ பண்ற மக்கள் இருக்க இதே உலகத்துல தானே கெட்டதை ஃபாலோ பண்ற மக்களும் இருக்காங்க. அப்படி இந்த லேடி எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால பூட்டி வைக்கப்பட்ட மைடாவோட டீமனை திரும்ப வெளியே எடுத்துட்டு வர முயற்சி பண்ணிருக்கா. அதுவும் இவ பொண்ணோட உடம்புலயே. அதுக்கான சடங்கெல்லாம் பண்ணி அந்த பொண்ணோட உடம்புல மைடான்ற டீமனும் வந்துருச்சு. ஆனா காலத்தின் கட்டாயம் முழு சடங்கு முடியறதுக்குள்ள விஷயம் கேள்விப்பட்டு இங்க வந்த ரஷ்யன் ஆளுங்க சடங்கை கெடுத்து விட்டாங்க. அதுல லேடியோட பொண்ணு படுத்த படுக்கை ஆயிட்டா. இனிமேல் மைடாவோட டீமன் எழுப்பணும்னா அதுக்கு வேற ஒரு பாடி வேணும். அப்பதான் ஹீரோவோட ஃப்ரெண்டான டாக்டர் ஹாஸ்பிட்டல்ல பொண்ணு அட்மிட் பண்ணியிருந்த லேடி கிட்ட வந்து எப்படியும் உங்க பொண்ணு பிழைக்க போறதில்ல, அவ செத்து நீங்க அவ ஹார்ட்டை கொடுக்கறதுக்கு பதில் நான் இவ்வளவு பணம் கொடுக்கறேன், நீங்க உங்க பொண்ணு ஹார்ட்டை கொடுத்துருங்கன்னு கேட்டிருக்கான். லேடிக்கு மனசெல்லாம் பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்மளே ஒரு பாடியை தேடிட்டு இருந்தோம், இவனே வாண்டடா வந்து ஒரு பாடியை கொடுக்குறேன்னு சொல்றானே. டீமனை டிரான்ஸ்பர் பண்றதுல ஹார்ட் தானே மெயினான விஷயம். பல நூறு வருஷத்துக்கு முன்னாலேயே டீமனை கட்டுப்படுத்த ஹார்ட் தானே சீல் பண்ணாங்க. அப்போ ஹார்ட் தான் டீமன் வெளியே வரதுக்கான கதவு. இந்த ஹார்ட்டை தூக்கி ஹீரோ பொண்ணுக்கு வச்சதும் மெய்டா அங்க வந்துருச்சு. இதை லேடி சொல்லிட்டு இருக்கும் போதே ஹீரோவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இங்க வந்த பிரைஸ் வெளியே இருக்க பாடி கார்ட்ஸ் எல்லாம் அடிச்சு போட்டுட்டு லேடி ஹீரோவை கொலை பண்ண போறா. அதுக்கு கத்திய தூக்கறதுக்குள்ள உள்ள வந்து மந்திரம் போட்டே அவளை மண்டைய போட வச்சிடறாருங்க. அப்பவும் பிரைஸ்ட் ஹீரோ கிட்ட சொல்ற ஒரே விஷயம், உங்க பொண்ணை எரிச்சா மட்டும்தான் இதுக்கு ஒரு வழி கிடைக்கும், தயவு செஞ்சு அதை பண்ணுங்க. எப்படி பார்த்தாலும் உங்க பொண்ணு செத்துட்டா தானே, அவளை புதைக்கிறதுக்கு பதில் எரிக்க போறீங்க, இதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு கேட்டு பார்த்தோம். ஒத்துக்காம ஹீரோ கார் எடுத்துக்கிட்டு போயிடுறாரு. பின்னாலேயே பிரைஸ்டும் கார் எடுத்துட்டு போனா கபார்னு பிரைஸ்டுக்கு பல வருஷத்துக்கு முன்னால இறந்து போன இவரோட ஃப்ரெண்டு பேய் ரோட்ல தெரியுது. காரை நிறுத்திட்டு அந்த பேயை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. இது கூடவே பேய் ஓட்டுறப்ப நடந்த முழுமையான பிளாஷ்பேக் காட்டுறாங்க. பிரைஸ்டுக்கு பேய் பிடிச்சிருச்சு, அதை அவரோட ஃப்ரெண்டு ஓட்டியிருக்காரு. பேய் பிடிச்சி அப்பப்போ நிதானத்துக்கு வந்த பிரைஸ், இதெல்லாம் வீண் வேலைடா, என்னால உனக்கு ஏதாவது ஆயிட போகுது, என்ன அப்படியே விட்டுட்டு போயிடுன்னு பிரைஸ்ட் சொல்லியிருக்காப்புல. பதிலுக்கு நண்பனும் என்ன ஆனாலும் சரி நான் இதை அப்படியே விட்டுட்டு போக மாட்டேன், உன்னை சரி பண்ணிட்டு தான் போவேன்னு அவர் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்க அதுக்குள்ள பிரைஸ்டோட உடம்புக்குள்ள இருந்த டெவில் உக்கிரமாகி கையில கட்டியிருந்த விலங்கெல்லாம் உடைஞ்சு போட்டுட்டு மந்திரம் சொல்லிட்டு இருந்த நண்பனோட கழுத்தை பிடிச்சு நெரிச்சிருக்கு. அப்பவும் அவர் மந்திரம் சொல்றதை நிறுத்தல, டெவிலும் அவர் கழுத்தை நெரிக்கிறத நிறுத்தல. எண்டிங்ல பிரைஸ்டோட உடம்புல இருந்த டெவில் காலி, இது நெரிச்ச நெறியில ஃப்ரெண்டும் காலி. ஏன் உயிர் போனாலும் பரவாயில்ல, நான் உன்னை காப்பாத்தியே தீருவேன்னு கிவ் அப் பண்ணாம இருந்தாரு பாருங்க ஃப்ரெண்டு. அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் இனிமேல் நம்மள மாதிரி யாரும் பாதிக்கப்படக்கூடாது, பேய் பிடிச்சு எல்லாரையும் காப்பாத்தணும்னு பிரைஸ்ட் இந்த வேலையவே சூஸ் பண்ணிருக்காரு. இதெல்லாம் சொல்லி முடிக்க இவர் ஃப்ரெண்டு பேய ஃபாலோ பண்ணிட்டு போனாரே, அது என்னடான்னா பிரைஸ்டோட கழுத்தையே பிடிச்சி நெருக்குது. அப்பதான் பிரைஸ்டுக்கு புரியுது, நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போனது நம்மளோட ஃப்ரெண்டே இல்ல, நம்மளால தொந்தரவு வந்து ஹீரோ பொண்ணோட பாடியை அடைய முடியாம போயிடுமோன்னு மைடான்ற டீமன் பிரைஸ்ட பயமுறுத்த அந்த உருவத்துல வந்திருக்குன்ட்டு மந்திரம் போட்டே மண்டையை போட வைக்கிறவங்க நாங்க, என்கிட்டயும் சில்லா கிட்டமா வேலையை காட்டுறியா, இந்தா புடிச்சுக்கோ உனக்கு ஒரு மந்திரம் அப்படின்னு பிரேயர் பண்ணி மைடா ஏற்படுத்தின இல்யூஷன்ல இருந்து பிரைஸ்ட் வெளியே வந்துடுறாரு. அந்த பக்கம் ஹீரோ கிட்ட போனா டெரஸ்ல தான் பொண்ணோட உட்காந்து பேசிட்டு இருந்த பிளாஷ்பேக்கோட கண்டினியூட்டி யோசிச்சு பாக்குறாரு. உனக்கு உடம்பு சரியாகி நாளைக்கு எங்கேயாவது வெளியே போறேன்னு வையேன், சப்போஸ் வழி தெரியாம ஒரு இடத்துல மாட்டிக்கிட்ட, கூட யாருமே இல்ல, அப்ப நீ என்ன பண்ணுவன்னு ஹீரோ கேக்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு தெரியலன்னு சொல்றா. அப்படியெல்லாம் சொல்லப்படாது, நாளைக்கு நீ தனியா போய் வழி தெரியாம எங்கேயாவது மாட்டிக்கிட்டேன்னா எந்த இடத்துல நிக்கிறியோ அப்பா வர வரைக்கும் அப்படியே அதே இடத்துல நிக்கணும், புரியுதா, சத்தியம் பண்ணு அப்படின்னு பொண்ணுகிட்ட சத்தியெல்லாம் கேட்டு வாங்கியிருக்காரு. ஆக இதுல இருந்து ஹீரோவுக்கு புரியுற ஒண்ணு என்னன்னா, இவரோட பொண்ணு இன்னும் சாகல, அவ உடம்புக்குள்ள இருக்க மைடா உடம்ப ஆக்கிரமிக்க அவளை செத்த மாதிரி வெளியே காட்டிட்டு இருக்கு. அதோட பிடியில இருந்து இந்த பொண்ணால முழுசா வெளியே வர முடியல. இருந்தாலும் அப்பாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்துக்காக எப்படியாவது நம்ம அப்பா நம்மளை காப்பாத்திடுவாருன்னு சொல்லி அவளால முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ ஒரு ஆத்மாவா வந்து நான் இங்கதான்ப்பா இருக்கேன், என்ன வந்து காப்பாத்துப்பான்னு புரிய வச்சிட்டு இருக்கா. இதை ஹீரோ யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்க அந்த பக்கம் ஃபியூனரல் ஹால்ல இன்னைக்கு ஃபியூனரலோட மூணாவது நாள். ஏற்கனவே பாடிய மூணு நாள் கிடப்புல போட்டாங்க. இதுக்கு மேலையும் லேட் பண்ண முடியாது, எல்லாருக்கும் வேலை கட்டுறோம் இல்லையா? சோ ஹீரோ வந்தா வரான், வராட்டி போறான், நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்னு பாடிய சவப்பெட்டியில வச்சு கார்ல ஏத்துறதுக்காக வெளியே கொண்டு வரப்போ திடீர்னு சவப்பெட்டி ஹெவி வெயிட் ஆயிடுது. யாராலையும் தூக்க முடியல. இவனுங்களும் ஒன் டூ த்ரீயவே ஒன்பது தடவை சொல்லி தூக்கி பாக்குறானுங்க. ம்ஹும், அசைக்க கூட முடியலையே. ஏன்னா சவப்பெட்டிக்கு மேல நின்னுட்டு இருக்கிறது ஹீரோ பொண்ணோட ரூபத்திலேயே இருக்க மைடா. நம்ம கண்ணுக்கு மட்டும் தான் தெரியுது, வேற யார் கண்ணுக்கும் அது தெரியல. அப்போ ஒண்ணு பார்த்து ஹீரோ அங்க வந்துடுறாரா. ஹீரோவுக்கு தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சே. சவப்பெட்டியை தூக்க முடியலன்னதும் மேல கண்டிப்பா ஏதோ ஒண்ணு இருக்குன்னு கட்டை ஒண்ணு எடுத்து காத்துல சொல்லிட்டு சவப்பெட்டியை உடைச்சு உள்ள இருக்க பொண்ணோட பாடியை கையில தூக்குறப்போ அவ அப்பான்னு சொல்றா. அது ஹீரோவுக்கு நல்லாவே கேக்குது. ரைட்டுமா, நீ என்ன சொல்ல வரேன்னு அப்பாவுக்கு புரியுது, நான் வந்துட்டேன்ல, இனிமேல் நான் பாத்துக்கிறேன்னு பாடியை கார்ல ஏத்த பார்த்தா, சொப்பா யாரா இந்த சவுத் கொரியன் சாம்பிராணி அப்பப்ப வந்து உயிர் எடுத்துட்டு இருக்கான், குட்ரா பாடிய அப்படின்னு ஹீரோவை வற்புறுத்தி பொண்ணு பாடியை கீழே வச்சிடுறாங்க. அப்ப அங்க வந்த பிரைஸ் ஒரு புனித துணிய பாடியோட கண்ணுல போட்டு மூடிட்டு பிரேயர் பண்ண ஆரம்பிச்சதும் பொண்ணோட பாடி அந்தரத்துல பறக்குது, மெய்டா பறக்க வைக்குது. இது வரைக்கும் பார்க்காத அதிசயத்தை எல்லாரும் பாக்குறாங்களா? சுத்தி இருந்தவங்களுக்கு மூச்சு பேச்சே வரல. இப்படியே கொஞ்ச நேரம் அந்தரத்துல தொங்கிட்டு இருந்த பாடி தொப்புக்கடின்னு கீழே விழுந்ததும் ஆட்டா கடவுளே என் பொண்ணுன்னு ஹீரோ ஓடி போய் பாடியை பிடிக்கிறாரு. அங்க ஒரு ட்விஸ்ட், கண்ணு எதிரில் கீழே விழுந்த பாடிய காணோம். எப்படியும் பாடி ஃபியூனரல் ஹாலுக்குள்ள தானே இருக்கணும். சோ ஹீரோ பாடியை தேடி போக அப்போ ஒரு இருட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்த பொண்ணோட ஆத்மா, அப்பா நீ சொன்ன மாதிரி நானும் கிவ் அப் பண்ணாம ரொம்ப நேரம் தாக்கு பிடிச்சிட்டு இருக்கேன்பா, இனிமேல் அந்த டீமனை எதிர்த்து என்னால தாக்கு பிடிக்க முடியுமான்னு தெரியல, ஏதாவது பண்ணுப்பான்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறா. இருமா இருமா நான் பாத்துக்கிறேமா அப்படின்னு அந்த இருட்டுக்குள்ளேயே ஹீரோ போனா ஒரு டார்க் ரூம், ரூம் முழுக்க ஆயிரக்கணக்கான பட்டாம்பூச்சிங்க. அதுக்கு நடுவுல பொண்ணோட பாடி இருக்குங்க. பொண்ணு உயிரோட இருக்கா, அவளை காப்பாத்த வாய்ப்பு இருக்கு. ஆனா எப்படி காப்பாத்துறதுன்னு ஹீரோவுக்கு தெரியல. பின்னால வந்த பிரைஸ்ட் கிட்ட, நீங்க ஒரு பிரைஸ்ட் தானே, நீங்களாவது இதுக்கு ஒரு வழி சொல்லுங்களேன், இந்த வயசுலயும் என்கிட்ட பண்ணி கொடுத்த சத்தியத்தை காப்பாத்தணும்னு கிவ் அப் பண்ணாம என் பொண்ணு எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அவளை காப்பாத்தலனா நான்லாம் என்ன அப்பா அப்படின்னு ஹீரோ சிம்பத்தி ஊசிய போட்டதும் கிவ் அப்ன்ற வார்த்தையை கேட்டதுமே பிரைஸ்டுக்கு ஞாபகம் வருது அவரோட நண்பன் தான். அவனும் அப்படிதானே, சாகிற வரைக்கும் நான் பிரைஸ்ட காப்பாத்தியே தீருவான்னு கிவ் அப் பண்ணாம போறான்னா ரெண்டும் மிங்கிள் ஆனதும் சரிங்க உங்க பொண்ணை காப்பாத்தணும் அவ்வளவுதானே, மந்திரத்தாலேயே மண்டையை போட வைக்கிறவனுக்கு இதெல்லாம் சர்வ சாதாரணம், வாங்க பிரேயர் பண்ணுவோம். ஆனா இதை என்னால தனியா பண்ண முடியாது, என் கூட சேர்ந்து பிரேயர் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும். நீங்க தான் இந்த மந்திர புக்ல இருக்க வார்த்தைகளை ஒண்ணு விடாம அப்படியே படிக்க போறீங்க. நல்லா கேட்டுக்கோங்க, நீங்க இதை படிக்கிறப்போ உங்களை டைவர்ட் பண்ற மாதிரி இங்க நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்க எதையும் கேட்கவும் கூடாது, பார்க்கவும் கூடாது. மந்திரத்தை படிக்கிறதுல மட்டும்தான் உங்க கவனம் இருக்கணும், புரியுதுல்ல அப்படின்னு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு பிரைஸ்ட் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே ஹீரோவையும் மந்திரத்தை படிக்க சொல்ல ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல மந்திரத்தை சொன்னதும் இதுக்கு முன்னால பொண்ணோட பாடியில ஹோலி வாட்டரை ஊத்துறப்போ இதயமே கருப்பாகி இதயத்துல இருந்து வெளியே வர நரம்பும் கருப்பாச்சு இல்லையா, அது இப்போ மறுபடியும் நடக்குது. அப்புறம் பிரைஸ்ட் சொன்ன மாதிரியே ஹீரோவுக்கு ஏகப்பட்ட டைவர்ஷன். பொண்ணோட பாடிக்கு எதுவுமே ஆகல, அது படுத்தது படுத்த மணிக்கு தான் இருக்கு. ஆனா ஹீரோவோட கண்ணுக்கு மட்டும் ஃபாதர் சொல்ற மந்திரத்தினால பொண்ணு வழியில துடிச்சு ஏஞ்சி கத்துற மாதிரியே ஹீரோவுக்கு ஒரு விஷுவல் தெரிய, ஆளே இல்லாத இடத்துல யாரையோ பிடிக்கிற மாதிரி புடிச்சுக்கிட்டு இருமா நான் உன்னை காப்பாத்திடுறமான்னு ஹீரோ பேசிட்டு இருக்காரு. பிரைஸ்ட் திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணு மட்டும்தான், இது வெறும் ஆரம்பம் தான், இனிமேல் தான் பூகம்பமே. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும், நீங்க எதையுமே கண்டுக்காதீங்க, கண்ணை புக்கு மேல வைங்க, மந்திரத்தை வாயால படிங்க, நான் சொல்ற வரைக்கும் நிறுத்தாதீங்கன்னு அப்பப்போ டீமனோட டைவர்ஷன்ல மாட்டிக்கிற ஹீரோவை பிரைஸ்டும் முடிஞ்சளவு வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா டீமன் கொஞ்ச நஞ்சமாங்க பண்ணுது, ஹீரோவை கம்ப்ளீட்டா வேற ஒரு டைமென்ஷனுக்கே கூட்டிட்டு போயிடுது. அதாவது இப்போ இங்க நடந்துட்டு இருக்க பேயோட்டுற விஷயத்த ஆரம்பத்திலேயே பிரைஸ்ட் ஹீரோவோட வீட்டுல பண்ணாருல்ல, இப்ப ஹீரோ அதே இடத்துல இருக்க மாதிரியும் பிரைஸ்ட் பொண்ணை கொட்டுமைப்படுத்துற மாதிரியும் இந்த கொடுமையில இருந்து நான் தப்பிக்கணும்னா உன் பக்கத்துல கத்தி இருக்குல்ல அதை எடுத்து அவனை கூத்துன்ற மாதிரியும் டீமன் ஹீரோ உசுப்பேத்தினதும் ஆப்ஷனே இல்லாம ஹீரோ பக்கத்துல இருந்த ஒரு கத்தி எடுத்து பிரைஸ்டோட கழுத்துலயும் வச்சிடுறாரு. நல்ல வேலை பிரைஸ்ட் அதுக்குள்ள கடைசி கட்ட மந்திரம் வரைக்கும் வந்துட்டாப்புல. சோ டீமனோட அட்டூழியம் ஓரளவுக்கு அடங்குது. கடைசி ஸ்டெப்பா டீமனோட பேரை சொல்லி இந்த உடம்புல இருந்து வெளியே வான்னு கட்டளை போடணும். போட்டுட்டா மேட்ரு முடிஞ்சுது. பிரைஸ்ட் அதை பண்றதுக்குள்ள டீமன் அதோட சத்தியெல்லாம் திரட்டி பட்டாம்பூச்சி மூலியமா பிரைஸ்ட தூக்கி கெடாசினதும் பிரைஸ்ட் அங்கேயே மயக்கமாகிடுறாரு. அதுக்கு மேல ஹீரோ பொண்ணோட பாடிக்கிட்டேயே இதுக்கு மேல எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலமா, உன்னை காப்பாத்த என்ன வழி இருக்குன்னு நீயே சொல்ல, என்னால முடியலன்னு புலம்புனதும் பொண்ணோட ரூபத்திலேயே கையில கத்தியோட ஹீரோ மேல ஏறி உட்கார்ந்த மைடா, ஏண்டா பாதுகாக்கப்பட்ட பைத்தியம் என்ன ரொம்ப நடிக்கிற, இந்த மாதிரி எல்லாம் அழுது புலம்பிட்டா நீ நல்லவன் ஆயிடுவியா? ஆமா என்ன ஏன் எல்லாரும் கெட்டவன்னு சொல்றீங்க, நான் மத்தவனை காயப்படுத்துறேன்ட்டு தானே. அப்ப நீ உன் பொண்ணை காப்பாத்த உயிரோட இருக்க வேற ஒரு பொண்ணோட உடம்புல இருந்து ஹார்ட் எடுத்தியே, அது அப்படிதான் வந்துச்சுன்னு தெரிஞ்சும் அதை நீ உன் பொண்ணுக்கு வச்சா உயிரை காப்பாத்த நினைச்சதானே? நான் பண்ணது தப்புனா நீ பண்ண அதுவும் தப்பு தானடா. பேசாம தப்பு பண்ண நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துருவோமா, எனக்காக நீ உன் உயிரை கொடு, நான் உன் பொண்ணை அப்படியே விட்டுறேன் அப்படின்னு டீமன் சொல்றது தாங்க ஹீரோவுக்கு கடைசி ஆப்ஷனா தெரியுது. என் உயிர் தானே, என் பொண்ணுக்காக நான் எதை வேணும்னா கொடுப்பேன், சாலா இந்த உயிரை கொடுக்க மாட்டேனா எடுத்துக்கோன்னு கத்தியால ஹீரோ தன்னை தானே குத்திக்க அடுத்த கொஞ்ச நேரத்துல ஆளுங்களா இங்க வந்துடுறாங்க. வந்து பார்த்தா ஹீரோவை காணோம். மயக்கமா இருந்த பிரைஸ்ட ஹாஸ்பிட்டல் அனுப்பிட்டு சரி பாடியை புதைக்க பொண்ணை தூக்குவோமேன்னு பொண்ணோட அம்மாவே பொண்ணு மேல கைய வைக்கிறப்ப தாங்க அவங்களுக்கு ஒரு படா ட்விஸ்ட். செத்ததா நினைச்ச பொண்ணோட உடம்புல உயிர் இருக்கு, ஹார்ட் துடிக்குது. கொஞ்சமும் நம்ப முடியாம இவளையும் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு வந்தா மெடிக்கல் மிராக்கிள், அன்பிலீவபிள், இம்பாசிபிள் அப்படின்னு டாக்டர் என்னெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சொல்லி என் லைஃப் ஹிஸ்டரியில நான் அப்படி ஒரு கேஸ பார்த்ததே இல்லைங்க, செத்த பொண்ணோட உடம்புல இப்ப எல்லாமே நார்மலா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்ல, அவ கண்ணை முழிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கின்னு நாலு நல்ல வார்த்தை சொல்றாரு. இன்னொரு பக்கம் ரொம்ப நேரமா மயக்கத்திலே இருந்த பிரைஸ் இப்ப மயக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சா டீமனை ரெப்ரசன்ட் பண்ற பட்டாம்பூச்சி இவருக்கு எதிரில் பறந்துட்டு இருக்கு. இவர் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனா போய் சேர்றது ஹீரோ கிட்ட. ஹீரோ தான் டீமனோட ஒரு டீலை போட்டு என் உடம்ப நீ எடுத்துக்கோன்னு தானமா கொடுத்துட்டாரே. சோ இப்ப ஹாஸ்பிட்டலோட டெரஸ்ல டீமன் அவரோட உடம்ப ஆக்கிரமிச்ச மேனிக்கு வலி தாங்க முடியாம நின்னுட்டு இருக்காரு. பிரைஸ்ட் ஹீரோவை பார்த்துட்டு ஹீரோவுக்கு பக்கத்துல போறதுக்குள்ள டீமனை அழிக்க இது ஒண்ணுதான் வழின்னு முடிவெடுத்த ஹீரோ டெரஸ்ல இருந்து ஜம்ப் பண்ணி கீழே ஒரு கார் மேல விழுந்துடுறாரு. கார்ல இருந்து பெட்ரோல் லீக் ஆயிட்டு இருக்கு. பிரைஸ்ட் அப்பவே ஹீரோ கிட்ட சொன்னார் இல்லையா, ஒரு உடம்புல இருக்க டீமனை அழிக்கணும்னா அந்த உடம்பையே எரிக்கணும்ட்டு. இப்ப டீமன் இருக்கிறது ஹீரோவோட உடம்புக்குள்ள. ஹீரோ தன்னை தானே எரிச்சுக்கிட்டாருன்னா கூடவே சேர்த்து டீமனையும் அழிச்சிடலாம்ல. சோ கையில லைட்டரை எடுத்து கடைசியா தான் பொண்ணோட ஞாபகங்களை நினைச்சு பார்த்துக்கிட்டே லைட்டரை கீழே போட கார் எரியுது. காரோட சேர்ந்து ஹீரோவும் ஹீரோவோட உடம்புக்குள்ள இருக்க டீமனும் அதே இடத்துல எரிஞ்சு கரைஞ்சு போயிடுறாங்க. ஆனா மொத்தம் ஒரு சாவு நடந்துருச்சு. இதை நம்மளால தடுக்க முடியலையேன்னு பிரைஸ்ட் மேலேயே நின்னு ஹீரோவை பாவமா பாத்துட்டு இருக்க கடைசியா ஹீரோ பொண்ணு கிட்ட வந்தா. இந்த உலகத்தை விட்டே போயிட்டான்னு நினைச்சவ ஹீரோ பண்ண உயிர் தியாகத்தினால திரும்ப இந்த உலகத்துல காலடி எடுத்து வச்சு கண்ணை முழிகிறா. அதோட படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.